வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பாருங்கள். இது வந்து சிறப்பான முறையில் கரும்பு இருந்ததுங்க. நேற்று நம்ம ஊரில் வந்த அடமழையும் காற்றுங்க இந்த கரும்போட நிலைமை பாருங்கள் எப்படி இருக்குது. அது கிட்டத்தட்ட சரியாயிடுங்க. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லாமே ஒரு இயற்கை சார்ந்து தான் இந்த விவசாயன்றது நம்மளால் ஜெயிக்க முடியுங்க. இங்கே பாருங்கள், இந்த கரும்பு வந்து நல்லா வளமான கரும்பாக இருந்ததுங்க. நேர் நேராக இருந்தது. இந்த சோகையெல்லாம் உரித்து இந்த சரி பண்ணி வச்சுருந்தாங்க. இது சாஞ்சிருச்சுங்க. இந்த பக்கம் கரும்பு பாருங்கள், சோகையெல்லாம் எதுவுமே உரிக்கலைங்க, அப்படியே விட்டாங்க. இந்த கரும்பு ஒன்றுமே ஆகலைங்க. ஜஸ்ட் இந்த ரோடு தாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே நம்ம இயற்கை சார்ந்ததாங்க. எல்லாமே கரும்பில் வந்து நல்லா இப்போ வந்து டன்னு கரும்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து நல்லா ஒரு சிறப்பான ஒரு வருமானம்ங்க. தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், தென்னை மா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பு சாகுபடி. இங்கே பாருங்கள் இந்த ரோடு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போகிற வழியில் தாங்க. அடுத்து நம்ம கரும்பு போடலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியா இருக்குங்க, பார்க்கலாங்க. அதை பற்றி ஒரு முழு தொகுப்போட நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேங்க. இது ஜஸ்ட்டு இது போகிற வழியில் இருந்ததுனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேங்க. நன்றிங்க. Please subscribe to my சேனலுங்க. Thank you so much.